எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். என் குருவிற்கும் என் குருமார்களுக்கும் காலை வணக்கங்கள். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூன் மாதம் 2/7/2025 புதன்கிழமை, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம், ஆனி மாதம் 18ஆம் நாள். சுபமுகூர்த்தம் அஷ்டமி மாலை 2:55 வரை இருக்கிறது. பின்பு அஸ்தம். ஆனி உத்ர நட்சத்திர தரிசனத்தின் நல்ல நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி 2 மணி வரை, பின்பு அஷ்டமி திதி. இன்றைய யோகம் வரியன் நாம யோகம். இன்றைய கரணம் வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் 2:21 வரை உத்திரம், பின்பு அஸ்த நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? எப்பொழுதுமே அஷ்டமியில் கால பைரவர் வழிபாடு எல்லாம் பிரசித்தி பெற்று கேட்டிருக்கிறோம், எல்லாரும் அதுதான் பண்றோம். இப்ப அஷ்டமி தெரிந்து அந்த நாளில் என்ன விசேஷங்கள் செய்தால் தடையில்லாமல் செய்யலாம் அப்படின்னா, நவகிரகங்களில் முதன்மையான கிரகம் சூரிய பகவான். அவர் மட்டுமே காலத்தின் முதல் கிரகம், கால நட்சத்திரத்தின் முதல் அடிப்படையான கிரகமும் அதுதான். நம்மளுடைய தமிழர் வழியில் ஆதித்யனை வணங்குகிறோம். கண்கண்ட கடவுள் ஆதித்யன். அது அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கோம். அந்த கடவுள் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத நாம் தினந்தோறும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த 9 கிரகங்களிலும் அவரே கிரகம், நலம் தரும் கிரகம், மற்றதெல்லாம் விக்கிரகம். ஏன்னா அந்த அந்த கிரகங்கள்ல வந்து வலிமை மிக்கவர் அவர் தான். அந்த ஆதித்யனை தொழுது அஷ்டமியில் செய்கின்ற வேலைகள் அத்தனையும் வெற்றி பெறும். இதுதான் சூட்சமம். பயணங்களையும் சுப விசேஷங்களையும் அஷ்டமியில் செய்யலாம் என்றால் செய்யலாம். ஆதித்யனுக்கு, சூரிய பகவானுக்கு பூஜைகள் செய்து சூரிய நமஸ்காரம் செய்யும் போது வெற்றி அடையலாம். சூரியனோட நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் அதை வழிபடணுமா? அப்படிலாம் கிடையாது. சூரியன் தன்னுடைய சுயஜாதகத்தில் 6, 8, 12 மறைந்திருப்பாரானால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இவர்களுக்கெல்லாம் இந்த ஆதித்ய வழிபாடு, ஆதித்யனுடைய ஒளிக்கதிர்கள் தன் உடம்பில் மேல் படுவதால் ஏற்படுகின்ற துன்பங்களும் விலகும், நோய்களும் விலகும். இதுவே ஆதித்யனோட வழிபாடோட சிறப்பு. இன்னைக்கு புதன்கிழமையில ஆதித்யனை பற்றி பார்த்தோம். இனி வரும் நாட்களில் மற்ற கிரகங்களில் பார்ப்போம். ராசி பலனை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய வெற்றி வாகை சூடிக்கொண்டே இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு மிகுந்த ஒரு உற்சாக களிப்பு கரைபுரண்டு ஓடக்கூடிய அளவுக்கு சுற்றுச்சூழல் அமைந்திருக்கும். பிள்ளைகள் வழியில், வேலை செய்யும் இடங்களில் வழியில், உறவினர்கள் வழியில் உங்களுடைய இருப்பை, உங்களுடைய வெற்றியை வெளிக்காட்டி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாள் உங்களுக்கு. அதனால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நாள். சீரிப்பாயும் ரிஷபராசி அன்பர்களே, ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி, அதாவது ராசி அதிபதியே ராசிக்குள் வந்திருக்கிறார். அது ஒரு பெரிய ஏற்றம். இந்த ஏற்றத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சேமிப்பை உயர்த்தி கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரர்களோட பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, வரும் பொழுது அத்தனையும் செலவு செய்து விடுவார். சிற்றின்ப பிரியர்கள் போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு வேணாலும் போய் அதை செலவு செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு உங்களுக்கு இன்று. ஆனால் கவனமுடன் கையிருப்பு சுருங்கும் போது செலவை அதிகரிக்காமல் இருப்பது மிக நலம் பயக்கும். எப்பொழுதும் வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டில் சூரியன் குரு சேர்க்கை ஒரு அற்புதமான ஒரு மன நிறைவான செயல்களை செய்யக்கூடிய அமைப்பு.
கல்விகளில் புதிதாக படித்து முடித்த மாணவர்கள் கல்விகளில் செல்வதற்கு ஏற்ற காலம். அப்படி ஒரு வாய்ப்பு, திறமையான, ஏதாவது இந்த படிப்பு படிப்போம்னான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு படிப்பு கிடைச்சிடும். நீங்க அதை நல்ல மனநிறைவோடு போய் படிக்க ஆரம்பிச்சு ஜெயிச்சிடலாம். அது மிதுன ராசி அன்பர்கள் இது நாள் வரையில் நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கெல்லாம் இனி வருங்காலங்களில் தீர்வு உண்டு. ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். கண்ணியமிக்க அடுத்தவர்களுக்கு முக்கியத்துவம் தருகின்ற கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த கிரக நிலவரங்கள் ஒரு தெளிவான நீரோடை போல் காட்டுகிறது. ராமாயணத்தில் கூட சொல்லுவாங்க, கோதாவரி எப்படி இருக்குன்னு. ஆழமாகவும் இருக்கும், அகலமாகவும். ஆழம்னா ரொம்ப ஆழமா இருக்கும், ஆனா உத்து பார்த்தா கீழே இருக்கிற ஜீவராசிக்கெல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு தூய்மையா இருக்கிற அப்படின்னு அந்த கோதாவரி நதியை சுட்டி காட்டுவாங்க, அதோட வளத்தை சொல்லுவாங்க. அது மாதிரி கடகராசி என்பர்கள் ஒரு தெளிந்த நீர் போல அன்பாக இருக்கக்கூடியவர்கள். இந்த நாளில் நீங்கள் எடுக்கின்ற முடிவு உங்கள் வருங்காலத்திற்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். அதனால் இன்றைய நாள்ல ஒரு சிறப்பு மிக்க ஒரு நல்ல நாள், பயன்பெறுங்கள். எப்பொழுதும் தன்னுடைய வேகத்தை காட்டிக்கொண்டே இருக்கின்ற சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாளாக இருந்தாலும் செவ்வாய் கேது இருக்க போறாரு. இன்னும் 12 மாசத்துக்கு இருக்க போறாரு. ஆனா செவ்வாய் ஒரு மாசத்துல போயிட போறாரு. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க வீடு, தொழில் இது போன்ற இடங்களில் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி கொள்ளாமல் நீங்கள் எவ்வளவுதான் கடுமையாக உழைத்திருந்தாலும் உங்களை முன்னிலைப்படுத்த மாட்டார்கள், உதாசீனப்படுத்தி விடுவார்கள், வெளியேற்றுவார்கள், பகை வரும். இன்றைய தினம் கவனம் தேவை, எச்சரிக்கை. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் 1000 உறவுகள் தவறு செய்தாலும் அந்த ஒரு தவறுகளை சொல்லி காட்ட மாட்டாங்க, மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. அது போல இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நாள் இந்த ஏமாற்றம் அளிப்பதாகத்தான் தெரிகிறது. ஏன்னா கிரக நிலவரத்துல சில விஷயங்கள் மாறல. அஸ்த நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் பொறுமையும் நிதானமும் தேவை என்று சொல்லிக் கொண்டிருப்போம். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம், வீட்டு பராமரிப்பு செலவுகளில் கவனமா இருங்க. மூத்த அண்ணன் அது போன்ற உறவு முறையில் கொஞ்சம் எச்சரிக்கையும் கவனமும் தேவை என்று உங்களுக்கு.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு அற்புதமான நலம் பயக்கக்கூடிய, நட்பு விரும்பக்கூடிய, ஒரு விருந்து உபசரிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் மிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் மிகுந்த கவனம் தேவை. வார்த்தைகளில், செயல்பாடுகளில், உற்றார் உறவினர்களில் மிக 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 எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய, எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய ஒரு நாள் இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டில் இந்த நாள் ரொம்ப ஒரு அற்புதமான நாள். லாபங்கள் உண்டு, யோகங்கள் உண்டு, வளர்ச்சிகள் உண்டு. தனுசு ராசி கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஏற்றங்களுடைய கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. அது மாதிரி திருமணமாகாமல் இருக்கின்ற மூல நட்சத்திர அன்பர்களுக்கு திருமணம் வைபோகம் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. மயக்கும் பேச்சில் வெற்றி பெறக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் கடந்த கால பாதையை திரும்பி பார்க்காமல் நிகழ்கின்ற பாதையை மட்டும் பார்த்தால் வெற்றி அடைய முடியும். எல்லோருடைய பாதையிலும் தென்றல்லாம் இல்லை, அங்கேயும் புயல்கள் இருந்திருக்கின்றன. அது மாதிரி நமக்கு புயல் தொடர்ந்து இருக்கிறதுன்னு நினைச்சுக்கோங்க. வாழ்க்கை மாறும், வளமாகும். நீங்கள் தேடி வந்த உறவு, நாடி வந்த செல்வம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த நாளை நல்லபடியா பயன்படுத்திங்க, வெற்றி பெறுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தப்பட்டில் மகிழ்ச்சிகரமான செயல்பாடுகள் நடக்க காத்திருக்கின்றன. ஒரு பிரம்மாண்டம் விஷயங்கள் வெற்றி அடையும். கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை மட்டும் நம்பக்கூடாது. ரியாலிட்டி என்னவோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். உண்மைத்தன்மை, உண்மை சூழ்நிலை, இதை தெரிந்து கொண்டு இந்த நாளை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயம். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் மீனராசிக்காரங்க பத்தி ஒன்று சொல்லிடணும். எப்பொழுதுமே இந்த அவசரத்தனம் உங்களை என்றேனும் ஒரு நாள் கீழே தள்ளிடும். பயத்தோடவே பயணிக்கிறீங்க. அதனால அந்த பயத்தோட பயணிப்பது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையை சிறம்பட வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இப்ப கிடைச்சிருக்கிறது. சனி ராசிக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோ இருங்க. நலமுடன் வாழ்வதற்கான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.